சன் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியல் தான் வள்ளி. ஆரம்பத்தில் இந்த சீரியலில் உமான்னு ஒருத்தவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் ஒரு சில காரணங்களால் உமாவுக்கு பதிலாக மலையாள சீரியல் நடிச்சிட்டு வந்த வித்யா வள்ளி சீரியலில் கதாநாயகியாக நடிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வித்யா வள்ளி சீரியலில் 2 கெட்டப்பில் நடிச்சிட்டு வராங்க. இதனால் சீரியல் பார்க்குற பெண்களுக்கு மத்தியில் பெஸ்ட்டு ஹீரோயினாக வித்யா பேர் எடுத்திருக்காங்க. சின்ன திரையில் வித்யா நடிக்கிறதுக்கு முன்னாடி ஆறாவது வானம்னு ஒரு படத்தில் ரொம்ப கவர்ச்சியாக நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் லிப் டு லிப் சீன்லேயும் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அகிலன்னு ஒரு படத்துலையும் மலையாளத்தில் 10 படத்துக்கு மேலே நடிச்சிருந்தாங்க. மலையாள நடிகர் வினு மோகனோட மனைவி தான் வித்யா. மலையாளத்தில் ஒரு படத்தில் நடிக்கும்போது 2 பேருக்கும் காதல் ஏற்பட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வித்யா தமிழ் சீரியலில் உச்ச நடிகையாக இருக்காங்க. வள்ளி சீரியலில் இவங்க கண்ணு தெரியாத ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. ஒரு சீரியலில் முக்கியமான நடிகை கண்ணு தெரியாமல் நடிக்கிறது இதுதான் முதல் தடவை. இந்த சீரியல் இப்போது 1000 எபிசோடை தாண்டி போயிட்டுருக்குங்க. இப்போ சன் டிவியில் போயிட்டுருக்கிற சீரியலில் ரொம்ப நாளாக போயிட்டுருக்கிற சீரியல் தான் வள்ளி. இந்த சீரியல் மத்தியானம் மட்டும் இல்லாமல் நைட்டுன்னு 2 தடவையும் ரசிகர்களுக்காக மறு ஒளிபரப்பு செய்கிறாங்க. வள்ளி சீரியலில் வித்யா எப்படி நடிக்கிறாங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.